Hi friends, Thalapathy speech சும்மா கொளுத்தி விட்டாரு. கம்ப்ளீட்டா இறங்கி ஸ்ட்ரைட்டா அடிச்சிட்டாரு. அதுவும் ஸ்பீச்சை ஸ்டார்ட் பண்ணும்போதே கதறல் சத்தம்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தொடங்குனது வேற லெவல் தக் லைஃப். தென் ஒவ்வொரு குடும்பமும் நல்லா வாழணும்னு நினைக்கிறது அரசியலா, இல்ல தமிழ்நாடு முழுக்க சுரண்டி ஒரு குடும்பம் வாழணும்னு நினைக்கிறது அரசியலா? கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து டிவிகேவுக்கு அவ்வளவு தடைகள் கொடுத்திருக்காங்க. மாநாடு தொடங்கி புக் ரிலீஸ் ஃபங்க்ஷனா இருக்கட்டும், ரீசெண்டா டிவிகேவோட முதலாம் ஆண்டு விழாவை சென்னையில ஃபுல்லா எங்கேயும் பர்மிஷன் கொடுக்காம சென்னைக்கு வெளியில மகாபலிபுரம் கிட்ட வந்து ஃபங்க்ஷனை வச்சோம். சோ மாண்புமிகு மன்னராட்சி முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, பேரை மட்டும் வீரப்பா சொன்னது செயலும் வீரப்பா இருக்கணும். நேத்து வந்தவெல்லாம் முதல்வராக ஆசைப்படுறான், அதெல்லாம் நடக்காது அப்படின்னு மாதிரி சொல்றீங்களே, அப்புறம் எதுக்கு டிவிகேவுக்கு இவ்வளவு தடைகள் கொடுக்குறீங்க? என்னோட தொண்டர்களை கூப்பிட்டு சந்திக்க கூட அனுமதி கொடுக்க மாட்டீங்க. சோ ஆத்த அணை போட்டு தடுக்கலாம், பட் ஆனா காத்த தடுக்க முடியாது. அதுவும் சூறாவளியா மாறினா தடுக்கவே முடியாது. புயலா கூட மாறுவோம். சட்டத்தை மீறக்கூடாது அப்படின்றதாலதான் அமைதியா இருக்கும். அண்ட் சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கிற மாதிரி தெரியல. சோ அதை மாத்த இவங்களை நம்ம மாத்தி ஆகணும். தொண்டர்கள் ஒவ்வொரு ஊர்கள்லயும் மக்களை போயிட்டு நேரடியா பாருங்க. பரந்தூர் போராட்டம், சாம்சங் போராட்டம், ஆசிரியர்கள் போராட்டம்னு சொல்லிட்டு போராட்டங்களை லிஸ்ட் எடுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். அவ்வளவு போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. எல்லாத்துக்குமே என்னோட ஆதரவு இருக்கும் அப்படின்ற மாதிரி டிஎம்கேவை கம்ப்ளீட்டா அடிச்சு காலி பண்ணிட்டு, மாண்புமிகு மோடிஜி அவர்களே, பேரை சொல்றதுக்கு என்ன பயமா? ஒன்றிய அரசு மாநில அரசுன்னு நேரடியா தான் குறிப்பிட்டு இருக்கேன். பட் ஆனா என்னோட அந்த படத்துல வர்ற மாதிரி லியோவை பார்க்கணும் லியோவை பார்க்கணும்னு அவங்களே கேட்டாங்க. தோ இப்ப பாத்துக்கோங்க, வச்சுக்கோங்க. மோடி அவர்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொன்னப்பவே புரிஞ்சு போச்சு. தமிழ்நாடை ஹேண்டில் பண்ணும்போது கொஞ்சம் உஷாரா ஹேண்டில் பண்ணுங்க. நிறைய பேருக்கு தண்ணி காட்டின மக்கள். சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வித்தியாசமான ஒரு தேர்தலை சந்திக்க போறோம். ரெண்டே பேருக்கு தான் போட்டியே, டிஎம்கே விசஸ் டிவிகேன்னு ஓப்பனா எல்லாரோட நேமையும் மென்ஷன் பண்ணி கிளியரா ஒரு அடி அடிச்சிருக்காரு. சோ ஸ்பீச்சை கேட்கும் போதே வேற லெவல் கூஸ் பம்ப்ஸ். ஈவினிங்ல இருந்து எல்லா கட்சியினரும் பயங்கரமா கதற போறாங்க. ஏன்னா அப்படி ஒரு அடி இறங்கி அடிச்சிருக்காரு தளபதி. சோ நிஜமாவே தரமான ஒரு ஸ்பீச்சா தான் இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தளபதியோட இந்த ஒரு ஸ்பீச் பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி தளபதி பத்தின ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.